சங்கீதம் முப்பத்தி ஏழு பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டைப் போல் போவார்கள் கர்த்தரை நம்பி நன்மை செய் தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் ஏரிச்சலாகாதே கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் பொல்லாதவர்கள் அர்புண்டு போவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் இன்னும் கொஞ்ச நேரம்தான் அப்போது துன்மார்க்கன் நீரான் அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தனால் அவன் இல்லை சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியாயிருப்பார்கள் துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பெயரில் பற்கடிக்கிறான் ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார் அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார் சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணக்குகிறார்கள் ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம் அவர்கள் வில்லுகள் முறையும் அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வத் திருச்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது துன்மார்க்கருடைய புயங்கள் முறையும் நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் அவர்கள் சுதந்திரம் எந்தென்றைக்கும் இருக்கும் அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தியடைவார்கள் துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள் கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் நினத்தை போல் புகைந்து போவார்கள் அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான் நீதிமானோ இறங்கி கொடுக்கிறான் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் நல்ல மனசுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் நான் இளைஞனாயிருந்தேன் வயதுள்ளவனும் ஆனேன் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான் அவன் சந்ததி ஆசிர்வதிக்கப்படும் தீமையை விட்டு விலகி நன்மையை செய் எந்தென்றைக்கும் நிலைத்திருப்பாய் கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர் அவர் தமது பரிஸ்தவான்களை கைவிடுவதில்லை அவர்கள் எந்தெண்டைக்கும் காக்கப்படுவார்கள் துன்மார்க்கருடைய சன்னதியோ அறுப்புண்டு போம் நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு எந்தெண்டைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவோ நியாயத்தை பேசும் அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினிக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைகொள் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் துன்மார்க்கர் அறுக்குண்டு போவதை நீ காண்பாய் கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன் அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தளைத்தவனாயிருந்தான் ஆனாலும் அவன் ஒளிந்து போனான் பாரங்கள் அவன் இல்லை அவனைத் தேடினேன் அவன் காணப்படவில்லை நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு அந்த மனசனுடைய முடிவு சமாதானம் அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள் ஆரப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும் இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலாம் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார் அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்பிவித்து வைத்து ஆமீன்